Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர இன்றைக்கி இரவுக்குள்ள எலுமிச்சை பரிகாரத்தை இப்படி செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், யார் செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மூலியம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர இன்றைக்கி இரவுக்குள் எலுமிச்சை பரிகாரத்தை இப்படி செய்யுங்க. இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி திதிங்க. கடன் சுமையிலிருந்து வெளிவரணும்னா செய்ய வேண்டிய எளிய பரிகாரம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கு பணம் மிக மிக அவசியம்தான். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய திறமை. ஏதோ கெட்ட காலம் கடனை வாங்கிவிட்டோம், ஆனால் அந்த கடனை திருப்பி சீக்கிரம் அடைக்க வேண்டும் என்றால் சில பல வேலைகளை திறமையாக செய்யணும். திறமையாக சிந்தித்து திறமையாக செயல்பட்டு திறமையாக சம்பாதித்தா மட்டும்தான் வாங்கிய கடனை கூடிய விரைவில் அடைத்து நிம்மதியாக வாழ முடியுங்க. பிரச்சனைகளை சுலபமாக தீர்த்து அந்த திறமையை அந்த ஞானத்தை நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய கடவுள் தான் வந்து சுப்பிரமணிய கடவுள் தான். சுப்பிரமணிய ஞானத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கான ஞானமும் பிறக்க வேண்டும் அப்படின்னா, கடனை திருப்பி தர திறமையாக செயல்பட வேணும் அப்படின்னா இன்னைக்கு இரவு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி திதி, கஷ்டங்கள் கரைவதற்கு உண்டான சஷ்டி திதிங்க. கடன் சுமை கரைவதற்கு உண்டான சஷ்டி திதின்னு கூட வைத்து கொள்ளலாம். இன்றைக்கி குருநாள், வியாழக்கிழமை, குபேரருக்கு உரிய கிழமை. பரிகாரம் செய்ய இதை விட சிறப்பான நாளே கிடையாதுங்க. கடன் தீர சுப்பிரமணியனுக்கு எப்படி பரிகாரம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. ராஜகனின்னு எலுமிச்சம்பழத்தை சொல்லுவோம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு, முருகா என் கடமை தீர்க்க ஒரு வழியை காட்டு, என் கடன் முழுவதும் அடைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டு முருகா அப்படின்னு வேண்டிக்கோங்க. முருகன் பாதத்தில் இருக்கும் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கையில் உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. வலது உள்ள கையில் வச்சுக்கோங்க, வச்சு மூடிக்கோங்க. கண்களை மூடி ஓம் சலம் சுப்பிரமணியாய நம, ஓம் சலம் சுப்பிரமணியாய நம, ஓம் சலம் சுப்பிரமணியாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிடுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு பேப்பரில் வச்சு மடித்து கூட தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கலாம், தவறு கிடையாது. அந்த காகிதம் வெள்ளை காகிதமாக இருக்கணும். ஒரு வேளை அது நசுங்கி சாரெல்லாம் அங்கே பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளை காகிதத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா மடித்து ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததுமே அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் தலையை தலையை வந்து மூணு முறை சுற்றணும். கடன் சுமை என்னை விட்டு விலக வேணும் முருகா அப்படின்னு வேண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே கொண்டுட்டு போய் தூரமாக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போடணும். உங்கள் ஊரில் குப்பை எங்கே கொட்டுவாங்க அந்த இடத்துல போய் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து போட்டுட்டு வந்துடுங்க. எலுமிச்சம்பழத்தை தூர தூக்கி போட்டு விட்டு வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வீட்டில் நீங்கள் குளிக்கவே செய்யணும். குளிச்சுட்டு கொண்டு போய் இதை போடக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவன் தலைவி யார் வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னாலும் அவங்களுக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சால் நல்லது. அவங்களுடைய தலையெழுத்து மாறும். உங்களுக்கே நேரம் சரியில்லையா, நீங்களே இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். கடன் சுமை குறையும். உங்களை இது இத்தனை நாள் தொடர்ந்து வந்த பீடை பிணிகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி ஏனோ தானோன்னு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்காதுங்க. முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நான் செஞ்சால் எனக்கு கண்டிப்பாக என் வாழ்க்கையில் மாற்றம் வரும், கடன் பிரச்சனைக்கான கட்டுறதுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான மாற்றம் வரும், அதுக்கான வழியும் பிறக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க. அப்படிங்கிற தகவலோட இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிய பரிகாரத்தை சொன்ன முருகனுக்கு நன்றிங்க தெரிவித்த முருகப்பெருமானுக்கு மிக்க நன்றி தெரிவித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.